பழனி திருக்கோவிலில் நீதிமன்ற உத்தரவின்படி கிரிவல பாதையில் பக்தர்களுக்கு தேவஸ்தான நிர்வாகமே வாகனங்கள் வசதிகள் ஏற்பாடு செய்து தர வேண்டும். ஆனால் இந்த கையாலாகாத இந்து சமய அறநிலையத்துறை அதை செய்யாமல் குமரன் தங்க மாளிகை உரிமையாளர் பரஞ்சோதி அவர்கள் பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் இலவசமாக மினிபஸ் ஒன்றினை நன்கொடை பெற்றுள்ளது. பழனி திருக்கோவில் வருவாயைக் கொண்டு தமிழகத்தில் உள்ள அத்தனை கோவில்களுக்கும் இலவச பேருந்து வசதி ஏற்பாடு செய்து தரலாம். ஆனால் கொஞ்சம் கூட வெட்கப்படாமல் யாராவது இலவசமாக கொடுப்பார்களா என கையேந்தி நிற்கிறது பழனி தேவஸ்தானம். கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள ஒரு தேவாலயத்தில் நிர்வாக ரீதியாக இரண்டு தரப்பினருக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனையால் அந்த தேவாலயம் கலவர பூமியாக மாறியுள்ளது. இதில் இருவரை காவல்துறை வழக்கு பதிவு செய்து கைது செய்துள்ளது. இந்து கோவிலில் இரு தரப்பினருக்கு இடையே ஏதாவது பிரச்சனை என்றால் கண்ணை மூடிக்கொண்டு கோவிலுக்கு சீல் வைக்கும் தமிழக அரசு தேவாலயத்தில் பிரச்சனை என்றால் தேவாலயத்தை இழுத்து மூடி சீல் வைக்க மறுக்கிறது. சென்ற ஆண்டு விழுப்புரம் திருப்பதி அம்மன் கோவில், சென்ற வாரம் கள்ளக்குறிச்சியில், இப்படி தமிழகத்தில் எந்த கோவிலில் பிரச்சனை என்றாலும் கோவிலை மூடுவதையே தீர்வாக கருதுகின்ற தமிழக அரசு சர்ச்சில் பிரச்சனை என்றவுடன் வழக்கு மட்டும் பதிவு செய்து விட்டு விடுகிறது.